அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபேஸ் பேக் வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து ரீஸ்டாக் ஆகிருக்குன்னு போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக டிஸ்பேட்ச் வந்து பண்ணியாச்சு. ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து கொரியர் போட்டு விட்டாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, ரீஆர்டர் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. ஆல்ரெடி வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க லைக் பண்ணி திரும்ப வந்து நீங்கள் வந்து ரீஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஸோ அகெயின் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிஎம் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. திரும்ப நம்ம வந்து face pack powder வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த பவுடர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் சரி, இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குற WhatsApp லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி டேரெக்ட் WhatsApp message பண்ணாலும் சரி, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வித்தின் ஒரு 3 டேஸ்க்குள்ளாரே உங்களுக்கு ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது நம்ம ஃபேஸில் உள்ள போர்ஸ்லேருந்து ஆரம்பித்து, பிம்பிள்ஸ்லேருந்து ஆரம்பித்து, ஆக்னேஸ், அப்புறம் கண்ணு கீழே உள்ள கருவளையம், நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அதெல்லாம் க்யூர் பண்ணி கொடுக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.